தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். எஸ்ரா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் பத்து, இறை திருவசனம் பதினொன்று. உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரின் திருமுன் மன்றாடுங்கள், அவர் திருவுளப்படி நடங்கள். திருக்கரம் தாங்கி எம்மை ரட்சித்து வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், போற்றி புகழுகின்றோம். அதி உன்னத தூதர்கள் வீணைகள் மீட்டு நிறைவான ஜெய கோஷம் முழங்கி துதித்து கொண்டு இருக்கின்ற இந்த கணப்பொழுதில் பா தந்தையே இறைவா, உம்மை மூவொரு இறைவனாகிய உம்மை உடல், பொருள், ஆவி, ஆன்மா, ஆத்மா, சரீரம் இவையோடு இணைந்து போற்ற புகழ நன்றி கூற இந்த நாள் முழுவதும் செய்த வியத்தகு நன்மைகளை நினைத்து பார்க்க கொடுத்த அருமையான இந்த நேரத்திற்காக நன்றி கூறுகின்றோம். அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகிய இந்த நாளில அன்னையின் பரிந்து பேசுதலால் இதோ எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் குடும்பத்தையும், எம் ஊரையும், எம் அருகில் வசிக்கின்றவர்களையும், எம் உற்றார் உறவினர்களையும் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள், ஜெபிக்கிறேன் என்று நாங்கள் வாக்கு கொடுத்த மக்கள், இவர்கள் அனைவரின் தேவைகளையும் நிறைவாக்கி, வசந்தமாக்கி, மகிழ்ச்சியாக்கி உம் பாதையில் வழி நடத்துகின்ற அன்பு பிரசன்னத்தை, ஆசிர்வாதத்தை இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். அவை அனைத்திற்காகவும் கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம். உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் மன்றாடுங்கள், அவர் திருவுளப்படி நடங்கள் என்ற வார்த்தையை நீர் எமக்கு கொடுத்திருக்கிறீர் தகப்பன. ஆகட்டும் என்று கூறி உம் சித்தம் பணிந்த உம் தாய் மரியாவை, அந்த அன்னையின் புகழை பறைசாற்றக்கூடிய இந்த நாளில, இந்த மாதத்தின் இறுதி சனிக்கிழமையில அன்னையின் திருப்பாதத்திலிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீரின் வல்லமையால் இந்த இரவை நீர் எங்களுக்கு கொடையாக கொடுத்தமைக்காக நன்றி கூறி அன்னையின் திருவடியில் உம்மிடத்தில் அன்னையின் பரிந்துரை வழியாக இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம்.
ஆம், இதயம் நிறைந்த தாய் த தாரகையாக விண்மீன் முடியென பன்னிரு விண்மீன்களை தலையில் சூடிய அன்னையாம் கன்னி மரியாவை இணைத்து பார்க்க அன்னையின் மலர்பாதம் எம் அனைவரையும் அர்ப்பணிக்க இந்த நேரத்தில் ஒன்று கூடியிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவர. தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் மடிதாமோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். பிள்ளை என்றும் வாழ நல்லதை எல்லாம் தருவார். பிள்ளை என்றும் வாழ நல்லதை எல்லாம் தருவார். அவள் உள்ளம் என்றும் மகிழ உண்மையின் நெறியில் நாம் நடப்போம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். அவள் சேயின் மடிதான் மோட்சம், நம் இயேசுவை தொழுதிடுவோம். தாயின் மடிதான் உலகம், அவள் தாளை பணிந்திடுவோம். அன்னையின் பாதத்தில் அப்பா தந்தையே இறைவா, தூயாதி தூயவரே, உன்னதமானவரே, இரட்சகரே, வாழ்பவரே, எங்களோடு வருபவரே, எங்களுக்குள் இருப்பவரே, உயர்ந்தவரே, உன்னதமானவரே, அத்தாயின் அரவணைப்பில் இருக்கின்ற உம் பிள்ளைகளாகிய நாங்கள் அன்னையோடு இணைந்து உம்மை புகழ்ந்து போற்ற இந்த நேரத்தை எமக்கு முன்குறித்து வைத்ததற்காக நன்றி கூறி, நித்தியரான நிரந்தரமான பெரியவரான எம்மை காப்பவராகிய உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். அன்னையின் பரிந்துரை வழியாக எம்மை ஏற்றுக்கொள்ளும் த தகப்பன, உம் கரம் பிடித்து எங்களை வழி நடத்தியருளும். இந்த இரவு பொழுதிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். பல்வேறு விதமான இடத்திற்கு குடும்பத்தின் பொருளாதார நிலை காரணமாக வேலைக்கு சென்று கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். குடும்பத்திலே வியாதி நிமித்தம் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். வெளியில் சொல்ல யாராவது சிரித்து விடுவார்களோ என்று கூனி குறுகிய போய் அவமானப்பட்ட நிலையில பல்வேறு கலக்கங்களோடு, கவலைகளோடு, போராட்டங்களோடு இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவு ஆசீரை அள்ளி கொடுக்கின்ற இரவாக, புனிதத்தின் பாதையில் வழிநடத்துகின்ற இரவாக அமைய தொடர்ந்து எங்களை காத்திரச்சித்திரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே அர்ப்பணிக்கின்றோம், ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.